நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் Dr Kavi muralikrishnan swamigal.
Jai Sriram, Jai Sri Ramakrishna. ஸ்ரீராமனின் நாமத்தை புனிதத்தை பலாயிரம் பலாயிரம் கோடிகளாக அத்தனை ஞானிகளும் பாடியிருக்கிறாங்க, சித்தர்கள் முனிவர்கள்லாம் பாடியிருக்காங்க. இருந்தாலும் அடியே முகச்சித்தரான நான் ராமனின் புகழை, ராமனின் பெயரின் அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அது ராமன் பாதங்களிலும் அடியார்களின் பாதங்களிலும் சமர்ப்பிக்கின்றேன். கீர்த்தனையை பாடுவோம். புரிந்தவர்கள் நீங்களும் தொடர்ந்து பாடுங்கள். சிகபர சுகம் எனும் வாழ்க்கையில் அனைத்தையும் பெற்று வாழ்க்கையை வெல்லுவோம். ராமா ராமா என்று பாடுவோர்கள் நற்பெயர் புகழுடன் வாழ்க்கையும், ராமா ராமா என்று பாடுவோர்கள் நற்பெயர் புகழுடன் வாழ்க்கையும் நலிவின்றி பொலிவான வாழ்க்கையிலே, நலிவின்றி பொலிவான வாழ்க்கையிலே சான்றோர்கள் வரிசையில் வாழ்த்துவார்கள். நம்மை சான்றோர்கள் வரிசையில் வாழ்த்துவார்கள். ராமா ராமா என்று பாடுவோர்கள் நற்பெயர் புகழுடன் வாழ்க்கையும் நலிவின்றி பொலிவான வாழ்க்கையிலே சான்றோர்கள் வரிசையில் வாழ்ந்து வாழ்த்துவார்கள். ராமா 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 ராம் ராமா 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 ராம் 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 ராமா ராமா ராம் ராம் ராம். லக்ஷ்மண பரத சத்ருகன் போல் சகோதர பந்தம் உறவமையும் சீதாராமரை போல் பாசம் இல்லறமதிலே வழிவடையும். சீதாராமரை போல் பாசம் இல்லறமதிலே வழிவடையும். தவசிரிசி முனிகள் ஆசி கிட்டும் அசுர குணங்கள் எல்லாம் பட்டொழியும். தவசிரிசி முனிகள் ஆசி கிட்டும் அசுர குணங்கள் எல்லாம் பட்டொழியும். ராமா ராமா என்று பாடுவோர்கள் நற்பெயர் புகழுடன் வாழ்க்கையும், ராமா ராமா என்று பாடுவோர்கள் நற்பெயர் புகழுடன் வாழ்க்கையும் நலிவின்றி பொலிவான வாழ்க்கையிலே, நலிவின்றி பொலிவான வாழ்க்கையிலே சான்றோர்கள் வரிசையில் வாழ்த்துவார்கள்.
நம்மை சான்றோர்கள் வரிசையில் வாழ்த்துவார்கள். சமஸ்த ராமதாசர் பக்தாசல ராமதாசர், சமஸ்த ராமதாசர் பத்ராசல ராமதாசர் அனுபவித்து சொன்ன நாமம். சமஸ்த ராமதாசர் பத்ராசல ராமதாசர் அனுபவித்து சொன்ன நாமம். ஜடாயு ஜாம்பவான் அனுமானும், ஜடாயு ஜாம்பவான் அனுமானும் தொடர்ந்து சொன்ன நாமம் இது, தொடர்ந்து சொன்ன நாமம் இது. ஜடாயு ஜாம்பவான் அனுமானும் தொடர்ந்து சொன்ன நாமம் இது. ராமா ராமா என்று பாடுவோர்கள் நற்பெயர் புகழுடன் வாழ்க்கையும், ராமா ராமா என்று பாடுவோர்கள் நற்பெயர் புகழுடன் வாழ்க்கையும் நலிவின்றி பொலிவான வாழ்க்கையிலே, நலிவின்றி பொலிவான வாழ்க்கையிலே சான்றோர்கள் வரிசையில் வாழ்த்துவார்கள். நம்மை சான்றோர்கள் வரிசையில் வாழ்த்துவார்கள். சொல் செயல் சிந்தனை ஒன்றுபடும், நம் சொல் செயல் சிந்தனை ஒன்றுபடும், எந்த நிலையிலும் கலக்கங்கள் விலகிவிடும். சொல் செயல் சிந்தனை ஒன்றுபடும், எந்த நிலையிலும் கலக்கங்கள் விலகிவிடும். அரண்மனை ஆரண்யம் சமமாகும், அரண்மனை ஆரண்யம் சமமாகும். அனுமனை போல் வாழ்வில் நண்பர் பலம் கிடைக்கும், அனுமனை போல் வாழ்வில் நண்பர்கள் பலம் கிடைக்கும். ராமா ராமா என்று பாடுவோர்கள் நற்பெயர் புகழுடன் வாழ்க்கையும், ராமா ராமா என்று பாடுவோர்கள் நற்பெயர் புகழுடன் வாழ்க்கையும் நலிவின்றி பொலிவான வாழ்க்கையிலே, நலிவின்றி பொலிவான வாழ்க்கையிலே சான்றோர்கள் வரிசையில் வாழ்த்துவார்கள். நம்மை சான்றோர்கள் வரிசையில் வாழ்த்துவார்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.